Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஐம்பதாயிரம் வரை இலவச மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு கோழி வளர்ப்பு தொழிலை பார்த்தீங்கன்னா பலரும் ஆர்வமாக வந்து செய்து வராங்க. ஸோ விவசாயிகள் உட்பட பலரும் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் வருமானத்திற்காக இது போன்ற வளர்ப்பு தொழிலில் ஈடுபடுகின்றனர். நம் நாட்டில் உள்ள விளிம்பு நிலை விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள ஆடு மாடுகள் முக்கிய பங்காற்றுகிறது. இவை இறைச்சிக்காக மட்டுமல்லாமல் பாலுக்காகவும் வளர்க்கப்படுகிறது. இதற்கான தேவை உலகம் முழுவதும் அதிகமாகவே இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் நிதியாண்டில் இரண்டாவது முறையாக தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட்டில் நீடித்த நிலையான வருமானத்திற்கு ஒருங்கிணைந்த பண்ணையம் என்னும் தலைப்பில் பயிர் சாகுபடியுடன் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழிகள், தீவனப் பயிர்கள், மரப்பயிர்கள், தேனீ வளர்ப்பு, மண்புழு உரத் தயாரிப்பு, ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் போன்றவை வேளாண் தொடர்பான பணிகளையும் சேர்த்து மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு தொகுப்பிற்கு ஐம்பதாயிரம் மானியம் வீதம் பதினைந்தாயிரம் ஒருங்கிணைந்த பண்ணைய தொகுப்புகளும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஊடுபயிர் அல்லது வரப்பு பயிர் சாகுபடிக்கு ஐந்தாயிரம் ரூபாய், கறவை மாடு அல்லது எருமை மாடு ஒன்று வாங்குவதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம், ஆடுகள் வாங்குவதற்கு பதினைந்தாயிரம் வழங்கப்படுகிறது. மேலும் கோழிகள் வாங்க மூணாயிரம் ரூபாயும், இரு தேனி பெட்டிகள் வாங்க மூணாயிரத்தி இரநூறும், கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்வதற்காக பத்து சென்ட் பரப்பளவில் தீவன பயிர் சாகுபடிக்கு ரூபாய் எட்டாயிரம் என ஐம்பது சதவீத மானியமாக ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற தலைப்பில் பயிர் சாகுபடியோடு சேர்த்து கறவை மாடு வளர்க்கிறது, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழி வளர்ப்பு, தீவன பயிர்கள், மரப்பயிர்கள், தேநீர் வளர்ப்பு, மண்புழு உர தயாரிப்பு, ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம், ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமைக்கிறதுக்கு இப்போ மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான மானியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ தேவைப்படுவோர் பார்த்தீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய வேளாண் கலைத்துறையை அணுகி இதில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிர் சாகுபடியோடு சேர்த்து கறவை மாடு வளர்க்குறது, ஆடு, நாட்டுக்கோழி, தீவன பயிர், மரப்பயிர், தேனி வளர்க்குறாங்க. ஸோ மற்றும் ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண் கலைத்துறையிலிருந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கான மானியம் அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்குங்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த திட்டத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண் கலைத்துறையை அணுகி பயன்பெறலாம். விவசாயிகள் அனைவருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.